ஜெய் ஸ்ரீராம். அடியேன் GM Swamiji. இன்றைய பக்தி தலைப்பிலே வைகுண்ட ஏகாதசியை பற்றிய சிறிய விளக்கம். ஒரு தருணத்திலே அசுரன் ஒருவன் தேவர்களையும் முனிவர்களையும் ரொம்ப துன்புறுத்தின்றிருந்தான். உடனே இவர்களெல்லாம் மகாவிஷ்ணுவிடம் போய் தங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி வேண்டின்றார். உடனே விஷ்ணு அரக்கனோட போரிட துணிந்தார். ஆனால் அந்த அரக்கனுக்கு உயிர் போகக்கூடியது ஒரு பெண்ணினால் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு வரன் பெற்றிருக்கான். அதனால மகாவிஷ்ணு வரும்போது போரிட்டு பார்த்தார், ஜெயிக்க முடியல. ரெண்டு பேருக்கும் வாக்குவாதங்கள் நிறையா இருக்குது, போர்கள் நிறைய முத்தி போச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவனை கொல்ல முடியாது இனிமே அப்படின்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணு தன்னுடைய உடம்பிலிருந்து ஒரு சக்தியை பெண்ணாக உருவாக்கினார். அந்த பெண்ணின் பேர் தான் ஏகாதசின்னு பேர். அந்த பெண் உருவாக்கின உடனேயும் அந்த பெண் சண்டை போட்டா. ரெண்டு பேருக்கும் போர் நடந்தது. அரக்கன் மாண்டு போனான். அரக்கனை வென்ற அந்த பெண்ணுக்கு உன் பெயர் இன்னையிலேருந்து ஏகாதசி அப்படின்னு பெயர் சூட்டினார். அன்றைய தினம்தான் ஏகாதசி நன்னாள். மார்கழி மாசத்திலே போர் புரிந்து ஏகாதசி அன்று அரக்கனை வரும்போது வென்ற நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாள் தான் ஏகாதசி. அதனால அன்னைக்கே மகாவிஷ்ணு சொன்னார், அந்த ஏகாதசி அன்று யார் யார் வரும்போது இறைவனை பரிபூரணமாக வேண்டுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டு வரவழைத்தார். இந்த ஏகாதசி திதியிலே விஷ்ணுவிடம் இந்த ஏகாதசி கேட்டாலாம் பெருமாள்கிட்ட, எனக்கு ஏகாதசின்னு பேர் வச்சிருக்கீங்க, இந்த திதியிலே லோகத்திலே எல்லாருமே இந்த திதியை கொண்டாடி சந்தோஷமாக இருக்கணும், உங்களுடைய அருள் கிடைக்கணும், அதுக்கு வரும்போது எனக்கு அருள் புரியணும்னு ஏகாதசி கேட்ட உடனேயுமே அன்றைக்கு அதே மாதிரியே இருக்கிற வாளுக்கு உங்களுக்கு நல்ல மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வரம் கொடுத்துட்றார். அப்பேற்பட்ட நன்னாளிலே மார்கழி மாசத்திலே வரக்கூடிய ஏகாதசி வைகுண்ட ஏகாதசின்னு பேரு. நிறைய எல்லா மாதத்திலையும் ஏகாதசி வரும், ஆனால் மார்கழியிலே வரும்போது வரக்கூடியது வைகுண்ட ஏகாதசி. அன்னைக்கு நம்ம சுவாமியை பரிபூரணமாக பிரார்த்தனை செய்தமானால் பதவி என்பது வைகுண்டத்துக்கு நமக்கு கிடைக்கும் அப்படின்னு புராண கதையிலே சொல்லக்கூடியது. அதனால அன்னைக்கு எல்லாருமே ராத்திரி கண் விழித்து பெருமாளுடைய பாடல்களையும் பெருமாளுடைய சகஸ்ரநாமத்தையும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தையும் படிப்பது உன்னதமான ஒரு பலனை கொடுக்கும். கண்ணு முழிக்க முடியாதவா மறுநாள் கார்த்தால துவாதசி அன்று கார்த்தால ஏந்திருந்து ஒரு 5 மணிக்கு ஏந்திருந்து ஒரு 21 காய்கறிகளிலே வரும் பொது வகையான காய்கறிகளை சமைச்சு பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு 6 மணிக்குள்ளேயே சூரிய உதயாதிக்குள்ளேயே இறைவனுக்கு படைத்து அந்த உணவை நம்ம சாப்பிடுவது உன்னதமான பலன். ஏன்னா ராத்திரி கண்ணு முழிக்க முடியாதவா அன்னைக்கு 6 மணிக்குள்ளேயுமே அதை செஞ்சிட்டாலே போதுமான அளவு. இருப்பினும் ஏகாதசியிலே கண்ணு முழிக்காவிட்டாலும் மறுநாள் வரும்போது துவாதசி அன்று தூங்கவே கூடாது. அப்போ தான் அத்தனை பேருக்குமே மோட்சம் கிடைக்கும். அதனால் மறுநாள் முதல் நாள் முழிக்கலைனாலும் பரவாயில்ல, மறுநாளைக்கு கண் முழிக்கணும், அதாவது தூங்கக்கூடாது அப்படிங்கிறது தான் முக்கியமானது. அப்பேற்பட்ட நன்னாளிலே பெருமாளை வழிபட்டால் நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கி இறைவனின் பரிபூரண அனுகிரகம் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இதை அனைவரும் பயன்படுத்துவோமாக. அவனருள் பெறுவோம், அவனருள் பெறுவோம். கோவிந்தா கோவிந்தா. அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய்.